அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்று தொடர். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டில் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடிய பத்ரு யுத்தம் நிகழ்ந்தது. இந்த யுத்தத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிக தீவிரமாக போரிட்டு தனது வீரத்தை வெளிப்படுத்தி காட்டினார்கள். இந்த போரில் இறை நம்பிக்கையாளர்கள் பெரு வெற்றி பெற்றதோடு இறை நிராகரிப்பாளர்களும் அவர்கள் மிக முக்கிய தலைவர்களாக அபூ ஜஹல் போன்றோர்கள் இந்த யுத்தத்தில் தோற்கடிக்கப்பட்டு படுகொலையும் செய்யப்பட்டார்கள். எதிரிகளில் பலர் உயிருடன் பிடிக்கப்பட்டு யுத்த கைதிகளாக மதினா நகருக்கு கொண்டு வரப்பட்டார்கள். முன்பை காட்டிலும் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த யுத்தத்தின் மூலம் இறை நம்பிக்கையாளர்கள் மிகச் சிறந்த ஆன்மீக பலத்தை பெற்றுக் கொண்டார்கள். இப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் 18 வயது பூர்த்தியாக இருந்தது. மேலும் முக்கிய நபர்களாக கருதப்பட்ட பலர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணந்து கொள்வதற்காக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அணுக ஆரம்பித்தார்கள். ஆனால் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ இறைவன் தரப்பிலிருந்து அதற்கான சம்மதத்தை எதிர்பார்த்து காத்திருக்க ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக வெட்கப்பட்டவராக தனது முதுகுக்கு பின்னால் எதையோ மறைத்து கொண்டவராக முன்பெப்பொழுதும் இல்லாத பாங்காக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பாக வந்து நின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வித்தியாசமான இந்த கோலத்தை பார்த்த இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது உள்ளத்தில் ஓடுகின்ற வரிகளை வாசித்து காட்டுபவர்கள் போல, அலியே, நீங்கள் எனது மகளை மணந்து கொள்ள சம்மதம் கேட்டுதான் இங்கே வந்திருக்கின்றீர்கள் என்றார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் நினைத்தபடியே தான் அதற்கு தான் இங்கே உங்கள் முன்னால் வந்து நிற்கின்றேன் என்று கூறினார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்று, தங்களுக்கு அலி அவர்களை மணமுடித்து வைக்க நான் நாடுகிறேன், நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். இதனை கேட்ட மாத்திரத்திலேயே மிகவும் அமைதியாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெம்பி அழ ஆரம்பித்தார்கள். ஃபாத்திமாவே, அலி மிகவும் கற்ற நாணமுள்ள மனிதர், இன்னும் இரக்க சுபாவம் உள்ளவர், வீரமுள்ள ஆண்மகனுமாவார் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தேர்வை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏற்றுக்கொண்டு திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தார்கள். அப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்த இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலியே, எனது மகளுக்கு மகர் பணமாக நீங்கள் என்ன வைத்திருக்கின்றீர்கள்? வைத்திருந்தால் அதனை கொண்டு வாருங்கள் என்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இளமை பருவம் முதலே அவர்களையும் அவர்களது பொருளாதார நிலைமைக்கும் நன்கு அறிந்தவர்களான இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சரி, உங்களிடமே எதுவுமே இல்லை என்றால் உங்களது பாதுகாப்பு கவச உடை இருக்கின்றதல்லவா, அதனையே எனது மகளுக்கு மகராக கொடுத்து விடுங்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தனது கவச உடையை தனது அடிமையிடம் கடைத்தெருவுக்கு கொடுத்து விட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதன் மூலம் 400 திர்ஹம்களை பெற்றுக் கொண்டார்கள். கவச உடையை விற்ற பணத்தை கொண்டு வந்து இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்த பொழுது அதனை பெற்றுக்கொள்ளாமல், இதனை நீங்களே வைத்துக் கொண்டு திருமணத்திற்கு தேவையான பொருட்களையும் இன்னும் வாசனை திரவியங்களையும் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள். இந்த ஆரம்ப கட்ட வேலைகள் முடிந்த பின் தனது உதவியாளரான அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்த இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களையும் அன்சார்கள் மற்றும் முஹாஜிர் தோழர்களையும் இந்த திருமண வைபவத்தில் கலந்து கொள்ள அழைத்து வருமாறு அனுப்பி வைத்தார்கள். அனைத்து தோழர்களும் அங்கே குழுமியதன் பின்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்த இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்களே உங்களது திருமண உரையை வாசியுங்கள் என்றார்.